தினமுமே நம்ம வந்து ஏதாவது ஒரு sundal வந்து சாப்பிட்றது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதுலேயும் பார்த்திங்கன்னா அது முளைக்கட்டி நம்ம சாப்பிட்றப்ப அதனுடைய சத்து வந்து நமக்கு வந்து அதிகமாகவே கிடைக்கும். இப்போ எல்லா வகையான பயிர்களையும் நம்ம வந்து 7 நாளைக்கும் வந்து 7 வகையான பயிர்களை நம்ம ஊற வச்சு கூட நம்ம வந்து முளைக்கட்டி டெய்லியுமே யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து sundal மாதிரியும் செஞ்சு சாப்பிட்லாம், இல்லைன்னா தோசை மாதிரி கூட நம்ம வந்து அரைச்சி தோசை ஊற்றி கூட சாப்பிட்லாம். எப்படி சாப்பிட்டாலுமே பார்த்திங்கன்னா இது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து நான் வந்து 7 வகையான பயிர்களை வந்து ஊற வச்சுருக்கேன். இதில் பார்த்திங்கன்னா கொண்டக்கடலை, பச்சை பட்டாணி, கொள்ளு, பச்சை பயிறு, காராமணி, ராஜ்மா, இது கூட பார்த்திங்கன்னா டெய்லியுமே வந்து பாதாம் அதை ஊற வச்சுக்கணும். இப்போ நம்ம வந்து டெய்லியுமே வந்து பாதாம் பருப்பு வந்து நம்ம சாப்பிட்டுக்கலாம். காலையில் வந்து நல்லா நைட்டே ஊற வச்சுட்டு காலையில் தோல் உரித்து நம்ம வந்து டெய்லியுமே வந்து சாப்பிட்டுக்கலாம். மற்ற எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா நல்லா மொதல் நாள் நைட்டே ஊற வச்சுட்டு மறுநாள் நம்ம வந்து சுத்தமாக அதில் வந்து தண்ணியே இல்லாமல் தண்ணி பூரா வடிச்சிடணும். வடிச்சிட்டு இந்தமாரி பாக்ஸில் வந்து நம்ம வந்து போட்டு மூடி வச்சுக்கலாம். அப்படி மூடி வைக்கிறப்ப பார்த்திங்கன்னா நல்லா நமக்கு வந்து முளைச்சி வந்துடும். இதை அப்படியே மூடி ஃப்ரிட்ஜில் வச்சிடணும். வச்சுட்டு மறுநாள் எடுத்தோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து அழகாக வந்து முளைச்சி வந்துடும். இதில் பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து சட்டுன்னு முளைச்சி வர்றதை வந்து மொதல் வரிசையில் நான் வச்சுக்க போகிறேன். இது வந்து இந்த முளைக்கட்டுறதுக்குன்னே உள்ள பாக்ஸ். இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இப்போ வந்து நம்ம வந்து சீக்கிரம் முளைச்சி வர்றதை வந்து மேல் பாக்ஸில் வச்சுக்கலாம். கொண்டக்கடலை, பச்சை பட்டாணி இதெல்லாம் வந்து கொஞ்சம் லேட்டாகும். அதெல்லாம் அடியில் வச்சுட்டு நம்ம வந்து பச்சை பயிறு வந்து சட்டுன்னு முளைச்சி வந்துடும். அதனால் அதை வந்து ஃபஸ்ட்டில் வச்சு இதை வந்து இப்போ மூடி வச்சாச்சு. இதை அப்படியே எடுத்து கொண்டு போய் நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வச்சிட வேண்டியது தான். எப்போ டெய்லி பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்றா நமக்கு வந்து அழகாக முளை விட்டு வந்துடும். நம்ம எடுத்து வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம sundal மாரியும் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இல்லை தோசை மாரி வந்து நல்லா பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை, கொத்தமல்லிலாம் போட்டு நல்லா அரைச்சி தோசை மாரி கூட ஊற்றி சாப்பிட்லாம். எந்த வகையிலாவது நம்ம வந்து இதை எடுத்துக்கலாம். இப்போ மறுநாள் பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக முளைச்சி வந்துட்டு இதில் பச்சை பயிறு பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு முளைச்சி வந்துடுச்சு. அதை காட்டிலும் கொள்ளு வந்து நல்லாவே முளைச்சி வந்துடுச்சு. காராமணி இப்போ தான் லைட்டாக முளை விட ஆரம்பிச்சிருக்கு. அதனால் நான் இன்றைக்கி வந்து கொள்ளை தான் நான் வந்து எடுத்து சமைக்க போகிறேன். அது பார்த்திங்கன்னா துவையல் மாரி அரைச்சி சாப்பிட்லாம், ரசமும் வைக்கலாம். இது ரெண்டையுமே இன்றைக்கி செஞ்சு இதில் சாப்பிட்றலாம். இது பார்த்திங்கன்னா பச்சை பட்டாணி இதெல்லாம் வந்து இப்போ லைட்டாக தான் முளை விட்டு வருது. கொண்டக்கடலை இன்னும் முளை விட வந்து கொஞ்சம் லேட்டாகும். அதனால் அதை வந்து லாஸ்ட்டாக வச்சுருக்கேன். ஆனால் அதுவும் லேசாக வந்து முளை விட்டு வந்திருக்குது. இந்தமாரி நம்ம வந்து முளைக்கட்டி நம்ம வந்து டெய்லியுமே ஒரு ஒரு பயிர் வகையில் நம்ம சாப்பிட்றப்ப நமக்கு வந்து அதனுடைய சத்துக்கள் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும். இந்தமாரி பாக்ஸ் இல்லாதவங்க தனியாகவே நம்ம ஒரு பாக்ஸில் வந்து போட்டு கூட நம்ம வந்து உள்ளே வச்சுக்கலாம்.